கோவை கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் தலைமையில் கோவை செஞ்சிலுவை சங்கம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் தொடங்கியது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் கார்த்திக். கார்த்திக், இந்த போராட்டம் தொடர்பான முழு விவரத்தை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கோவை செஞ்சிலுவை சங்கம் அருகே பாஜகவினர் சார்பில் சார்பில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் கலந்து கொண்டுள்ளார். அதாவது கையில் தீப்பந்தத்துடன், அதாவது பெண்களுக்கு விடியல் இல்லை என்று குறிப்பிட்டு இந்த சம்பவத்தை கண்டித்து இதன் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், இந்த பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட மூன்று நபர்களும் வந்து கைது செய்யப்பட்டு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முழக்கங்கள் எழுப்பி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. நூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருப்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கையில் தீப்பந்தத்துடன் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வந்து பாஜகவின் தேசிய மகளிர் அணி தலைவரும் தெற்கு சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் பங்கேற்று கலந்து கொண்டுள்ளார். ஏற்கனவே அந்த சம்பவம் நடைபெற்ற இடத்தில் வந்து மூன்று மணி அளவில் அவர் அங்கு நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில் இன்று வந்து மகளிர் அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமும், நாளை தமிழ்நாடு முழுவதும் பாஜக சார்பில் மாவட்ட தலைநகரங்கள்ல இதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அறிவித்திருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக தான் தற்போது கோவை செஞ்சிலுவை சங்கம் அருகே வானதி சீனிவாசன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது.
நன்றி கார்த்திக், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.